சூரிய நமஸ்காரம் செய்து காட்டுபவர் நமது சங்கத்தின் செயற்குழு உறுப்பினர் திரு M.Saravanan அவர்கள்.
இந்த சூரிய நமஸ்காரம் அப்படிங்கிறது வந்து சூரியனை பார்த்து சாதாரணமாக கும்பிட்றது கிடையாது. இது ஒரு ஆசனம். எந்த உடற்பயிற்சியுமே நீங்கள் செய்யலைன்னா கூட இந்த சூரிய நமஸ்காரம் ஒன்று செஞ்சீங்கனாக்கா உங்களுக்கு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் exercise பண்ண அந்த இது கிடைக்கும். இது பன்னெண்டு நிலைகளை கொண்டது. முதல் நிலை அப்படி வணக்கம் சொல்கிறது. இதை பாருங்கள், இது பிராணமா ஆசனம்னு பேர். ரெண்டாவது நிலை ஹஸ்த உட்டான ஆசனம். இப்படி உடம்பை வந்து பின்பக்கமாக பெண்ட் பண்ணணும். மூணாவது பாதஹஸ்தாசனம். பாதத்தை குனிஞ்சி தொடணும். முட்டி வந்து முடிஞ்ச வரைக்கும் மடங்காமல் இருக்கணும், நேராக இருக்கணும். உங்களால் வந்து முழுசாக குனிய முடியலன்னா கூட முட்டியை மடக்காமல் எந்த அளவுக்கு செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு செஞ்சால் போதும். அடுத்தது அஸ்வ சஞ்சனாசனம். முதல்ல வந்து லெஃப்ட் காலை வந்து பின்பக்கம் நீட்டி செய்கிறாங்க. இது வந்து ரிட்டர்னில் வரும்போது ரைட் சைடு அந்த அந்த கால் மாறும். அடுத்து துவிபாத சஞ்சனாசனம். அடுத்து அஷ்டாங்க நமஸ்காரம். இதில் வந்து அஷ்டாங்கம் அப்படிங்கிறது வந்து எட்டு அங்கங்கள் தரையை தொடணும். தாடை, கை, கால் முட்டி, கால் எல்லாமே. இந்த பிட்டம் மட்டும் தூக்கி இருக்கணும், அது வந்து தரையில் படக்கூடாது. அடுத்து புஜங்காசனம். இது வந்து பாம்பு மாதிரி உடம்பு அப்படி பார்க்குறது. அடுத்து அதமு அதமுத்த சவாசனம், த அஸ்வ சஞ்சனாசனம். இப்போ இந்த காலை பாருங்கள், அந்த கால் நீட்டிருக்காங்க, இந்த கால் முன்னாடி வந்திருக்கு. அடுத்து பாதஹஸ்தாசனம். இதுவும் அதே மாதிரி கால் முட்டியை மடக்காமல் எந்த அளவு தொட முடியுமோ தொடணும். அடுத்து ஹஸ்த உட்டான ஆசனம், திரும்ப பிரணாமாசனம். இந்த பன்னெண்டு நிலைகள். இதுக்கு வந்து மந்திரம் இருக்குது. இப்போ வந்து ஒரு ஆஃப்செட் செஞ்சுருக்காங்க. இதே வந்து இன்னொரு ஆஃப்செட் செய்யணும். அதை அப்படியே மந்திரமாக சொல்லி சொல்லி செய்வோம். ஓம் மித்ராய நமக, ஓம் சூர்யாய நமக, ஓம் ரவியே நமக, ஓம் பானவே நமக, ஓம் கஹாய நமக, ஓம் பூஷணே நமக, ஓம் ஹிரண்யகர்ப்பாய நமக,
ஓம் பூஷணே நமக. ஓம் ஹிரண்யகர்ப்பாய ஓம் அருக்ஷாய
ஓம் மரிஷாய நமக, ஓம் ஆதித்யாய நமக, ஓம் சவித்ரே நமக, ஓம் அர்காய நமக, ஓம் பாஸ்கராய நமக.
ஓம் ஆதித்யாய நமக. ஓம் சவித்ரே நமக. ஓம் அர்க்காய நமக. ஓம் பாஸ்கராய
இப்போ வந்து ரெண்டாவது செட்டு செஞ்சுட்டாங்க. இப்போ நீங்களும் சேர்ந்து அந்த ஒரு செட்டு முழுசாக செஞ்சிடலாம். எல்லோரும் எந்திரிச்சிருந்துங்க.
இப்போ ஆசனங்கள் பேரை மட்டும் சொல்லி சொல்லுவோம். முதல்ல வந்து பிராணாயாம ஆசனம். அப்படியே கும்பிட்ற மாதிரி கை வச்சுக்கோங்க.
பார்த்து செய்யுங்க, அவங்க செய்வாங்க.
ஹஸ்த உட்டானாசனம், அப்படியே பின்பக்கம் முதுகை பெண்ட் பண்ணி போகணும்.
இடது கால் முதல்ல வைக்க சொல்லுங்க.
ரெண்டாவது ஹஸ்த உட்டானாசனம். அடுத்து பாத ஹஸ்தாசனம். காலை முடிஞ்ச வரைக்கும் தொட பாருங்க. முட்டியை மடக்காமல் எந்த அளவுக்கு செய்ய முடியுமோ செய்யுங்க. அடுத்து அஸ்வ சஞ்சனாசனம்.
லெஃப்ட் முன்னாடி ரைட்.
லெஃப்ட் காலை வந்து அடுத்து துவிபாத சஞ்சனாசனம்.
மலை மலையாசனம், மலை மாதிரி.
மலை மாதிரி உடம்ப மேலே குவிக்கணும். அடுத்து அஷ்ட அஷ்டாங்க நமஸ்காரம். அஷ்டங்கங்களும் தரையில் படணும். பிட்டம் மட்டும் தூக்கி இருக்கணும், தரையில் படக்கூடாது. அடுத்து புஜங்காசனம். அப்படியே பாம்பு மாதிரி தலையை தூக்கி பார்க்கணும். அதமுத்த சவாசனம்,
மலையாசனம்.
அஸ்வ சஞ்சனாசனம், பாதஹஸ்தாசனம், ஹஸ்த உட்டானாசனம், பிராணமாசனம். இது வந்து அரை செட்டு. இன்னொரு அரை செட்டு இருக்குது. மறுபடியும் பிராணமாசனம், ஹஸ்த உட்டானாசனம், பாதஹஸ்தாசனம், அஸ்வ சஞ்சனாசனம். இப்போ கால் ஏற்கனவே எந்த பக்கம் வச்சுருந்தீங்களோ அதுக்கு அடுத்த அடுத்த காலை நீட்டணும். அடுத்து துவிபாத சஞ்சனாசனம், அஷ்டாங்க நமஸ்காரம், புஜங்காசனம், அதமுத்த சவாசனம், அஸ்வசஞ்சனாசனம், பாதகஸ்தாசனம், ஹஸ்த உட்டானாசனம், பிராணமாசனம். இது காலையில் வந்து கிழக்கு பார்த்து செய்யணும், மாலையில் வந்து மேற்க பார்த்து செய்யணும். டெய்லி காலைல ஒரு தடவை, சாயந்தரம் ஒரு தடவை செய்யலாம். நன்றி.
Aduthurai nature cure சேனலுக்கு
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணு.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அதான் சர்ப்ரைஸ் பண்ணு.
சப்ஸ்கிரைப்.
ஸ்கப்.